அனைவருக்கும் வணக்கம். நஞ்சை வயலில் புஞ்சை வேளாண்மை செஞ்சுருக்கோம். வரப்பு ஏற்றி நஞ்சை கட்டமைப்பு ஏற்படுத்தின வயல் நம்மளோடது. இப்போது மழை இல்லை, காவேரியில் தண்ணி இல்லாத காரணத்தினால வயல் இந்த நம்ம அங்கே பார்க்குற மாதிரி புல் வயலாக தான் இருந்துச்சு. சரி அப்படியே விட்டால் காடு வீணாக போயிடும், அப்படி வச்சுருக்க வேண்டாமே, ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லி ஒரு யோசனை. உழவு மட்டும் ஓட்டி நம்ம இருந்த போரில் மோட்டரை வச்சு தயார் பண்ணோம். தயார் பண்ணிவிட்டு ஒரு பகுதியில் எள் இங்கே பார்த்துட்டு இருக்குது. 8 பட்டையில் கருப்பு எள் போட்டிருக்கோம். இடையில புளிச்சக்கீரை, மறுபாதியில் சோளப்பயிர், அப்புறம் இடையில இங்கே ஒரு பாத்தி புளிச்சக்கீரை. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு வேளாண்மை. நெல்லை தாண்டி இங்கே நாங்கள் எதுவும் பண்ணதில்லை எனக்கு தெரிஞ்சு. இந்த முறை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு பண்ணேன். ஊடு பயிராக பயிர் பண்ணோம். புளிச்சக்கீரை கூட ஒரு 40-50 கிட்ட அறுத்தாச்சு. இன்னும் சோளம் இப்போ தான் ரொம்ப பரவலாக இருக்குது. சோளத்துக்கு என்ன பண்ணியாச்சு அப்படின்னா, விதைப்பு செஞ்சு நேரடியாக தண்ணி வச்சாச்சு. அதாவது விதைப்பு செஞ்சு உழவு ஓட்டுவாங்களாம், நம்ம அப்படி பண்ணலை. எள்ளுக்கு அப்படி தான் பண்ணுவாங்க. உழவு ஓட்டின காட்டில் பார் இழுத்து அப்படியே வெளில போட்டு வச்சுருவோம். அந்த மாதிரி வச்சோம். அது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஆரம்பத்தில் 2 தண்ணி கொஞ்சம் உடனே உடனே வைக்கவும் சரியாக நிறைய பயிர் கருகிடுச்சு போல். இங்கே சோளக்காட்டுக்கு உழவு ஓட்டணும், ஓட்டாம விட்டாச்சு. அப்புறம் தண்ணி ரொம்ப கூடுதலாக கொடுக்க முடியல நம்மளால். ஒரு 2 இன்ச்சு தண்ணி தான், 2 இன்ச்சு தண்ணியை வச்சுக்கிட்டு 1 ஏக்கர் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். சோளத்துக்கு கிட்டத்தட்ட இது 2வது தண்ணி. விதப்புக்கு அப்புறம் தண்ணி வைக்க முடியல. அதுக்கப்புறம் வைக்கக்கூடிய 2வது தண்ணி. சோளம் பூட்டை எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ரொம்ப பரவலாக தான் வளர்ந்துருக்கு. பயிரும் ரொம்ப தடிமனாக இருக்குது. கட்டை விரல் மொத்தத்துக்கு இருக்குது பயிர் பரவலாக இருக்கிறதுனால. எந்த ஊட்டமும் கொடுக்கல. தண்ணி விதைப்புக்கு ஒரு தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு தண்ணி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ஈரம்லாம் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நேற்று வச்ச தண்ணி இது கடைசியாக இந்த பாத்திக்கு நேற்று பாஞ்சது. இன்னும் ஒரு 20லேருந்து 10லேருந்து 20 நாளுக்குள்ளே எள் அறுவடைக்கு வந்துடும். சோளமும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும். இப்போ தான் பூட்டை பரவலாக வைக்கிது. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். சோளம் வீட்டு சாப்பாட்டுக்காகவும் எள்ளு வீட்டோட எண்ணெய் தேவைக்காகவும் பயன்படுத்தணும். இடையில புளிச்சக்கீரை போட்டது நம்ம பயன்படுத்திக்குவோம். புளிச்சக்கீரை நல்லா வருமா அப்படின்னு தெரியல. ஏதோ புளிச்சக்கீரை போட்டோம்னா எள்ளில் பூச்சி தாக்குதல் கம்மியாக இருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மாச்சி சொன்னாங்க. சரின்ட்டு அதனால் எள்ளோட புளிச்சக்கீரை பயிர் பண்ணியாச்சு.
பச்சையும் சிகப்பும் கலந்த ரக பூச்சிக்கீரை. எள்ளும் ஓரளவுக்கு பரவாயில்ல தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுவடை ஆக போகுது. இப்போ தான் 10 நாளுக்குள்ளே அறுவடை. இதே நம்ம நஞ்சை வயலில் ஒரு சின்ன பகுதியை காய்கறி வேளாண்மை பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனைக்காக மேட்டுப்பாத்தி முறையை அமைக்கலாம். காய்கறி, கொடி காய்கறிகள், இந்த பருவத்தில் போடக்கூடிய வெண்டைக்காய் மாதிரியான காய்கறியெல்லாம் போடலாம். வெண்டைக்காய், சுரக்காய், இது வெண்டைக்காய், புடலங்காய், பாகல், கொத்தரையெல்லாம் போடலாம் ஒரு யோசனையில் இங்கே மேட்டுப்பாத்தி அமைக்கலாம். களிமண் காடு வேறு, ஈரம் உடனடியாக வற்றாது, காயாது. அதனால் இந்த மாதிரி கிடங்கு வெட்டி வைப்போமேன்னு சொல்லிட்டு இந்த முயற்சி ஒரு வாரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஓய்வு இருக்கும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிக்கிட்டே இருக்கிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி எப்படியும் இன்னும் ஒரு 10-15 நாளுக்குள்ளே விதைப்பு செஞ்சிடலாம்னு நினைக்கிறேன். சுற்றி இருக்கிறது தான் வாழை மரங்கள், தென்னை. தென்னை 2 வருஷம் ஆகுது இந்த தென்னை மரங்கள்லாம். சுற்றி அங்கே இங்கே வாழை மரம், தென்னை மரம்.